எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பிரைவேட் பப்ளிக் பேங்க் அப்படின்னு சொல்லி எல்லா பேங்க்குகளையும் ஓரளவுக்கு வந்து தரோவாக அனலைஸ் பண்ணிட்டோம். அதில் முக்கியமாக IndusInd bank பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரேட்டிங்கே கொடுக்க முடியாத அளவுக்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்கிறதா பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா IndusInd பேங்க்குக்கு என்னதான் ஆச்சு, ஏன் வந்து ஐம்பத்தெட்டு சதவீதத்துக்கும் மேலே கீழே இந்த மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக சரிஞ்சு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ப்ரைஸ்க்கு போச்சு, இப்போ வாங்கலாமா, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். IndusInd பேங்க் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபாரின் கரன்சி டிரான்சாக்ஷனில் ஒரு மேஜர் ப்ராப்ளம் இருந்தது. முக்கியமாக அதுக்கப்புறம் இந்த நியூஸ் வெளியில் வந்ததுக்கப்புறம் அதோட இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விற்க ஆரம்பித்தாங்க. அதனால் இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் கீழே விழுந்திருக்கு. பேங்க்குகளை பொறுத்த வரைக்கும் HEDGING அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. அதாவது இவங்களோட ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அமௌண்ட்டை வந்து ஹெட்ஜ் பண்ணிடுவாங்க. அதில் மட்டுமே பார்த்தீங்கன்னா பேங்க்கில் இந்த பர்டிகுலர் பேங்க்கில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது கோடி வரைக்கும் மிஸ்மேட்ச் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்ளம் வெளியில் வந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உடனே அந் அந்த சமயத்தில் மட்டுமே இருபத்தி ரெண்டு சதவீதம் சட சட சடன்னு வந்து கீழே விழுந்தது. கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு முன்னாடி ப்ரைஸ்க்கு அது போயிடுச்சு. ஸோ இது வந்து என்ன ஒரு ப்ராப்ளம்னா எல்லாருக்கும் வந்து இது என்ன ஆகும், பேங்க் வந்து எஸ் பேங்க் மாதிரி ஆயிடுமா அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் பயந்தாங்க. ஸோ இன்வெஸ்டர்ஸ் வந்து ரொம்ப பேனிக் ஆனதால வந்து ஒரு பெரிய செல் ஆஃப் இருந்தது. IndusInd பேங்க் பார்த்தீங்கன்னா நிறைய NRI டெபாசிட்ஸ் இருக்குது. அதாவது என்ஆர்ஐஸ் வந்து அக்கௌண்ட்ஸ் ஹோல்டராக நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த ஃபாரின் கரன்சியாக வந்து பேங்க்குக்கு வர அமௌண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸ் டாலராக வந்தாலும் நம்ம இந்தியாவில் அதே பணத்தை வந்து வேற ஒருத்தருக்கு வந்து கடனாக கொடுக்கும்போது நிச்சயமாக இவங்க வந்து இந்தியன் ருப்பியாக மாற்றி தான் கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து மாத்துறப்ப எல்லா பேங்க்கும் பண்ணுற ஒரு விஷயங்கள் வந்து CurrencyHedging அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதோட எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை வந்து அந்த அளவுக்கு ஃப்ளக்சுவேட் ஆச்சுன்னா அதை எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ராசஸ் தான் வந்து CurrencyHedging. ஜென்ரலாக எல்லா பேங்க்ஸும் என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்டர்னல் அதாவது வெளி மார்க்கெட்டில் இந்த கரன்சிஸை வந்து அவங்க ஹெட்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் IndusInd பேங்க்கு இன்டர்னலாக ஒரு புது மெத்தட் யூஸ் பண்ணி அக்கௌண்டிங் மெத்தட் யூஸ் பண்ணி அவங்க ஹெட்ஜ் பண்ணது பண்ணப்ப என்னாச்சுன்னா அவங்க பேங்க்ல இருக்கிற டீம்ஸ்குள்ளே வந்து இந்த FOREX டிரான்சாக்ஷன்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியாம என்ன நடக்குதுன்னே தெரியாம நிறைய டிஸ்கிரிபன்சிஸ் கிரியேட் ஆயிடுச்சு. முக்கியமாக இதோட வேல்யூவேஷன் டோட்டலாக இருக்கிற NRI ஃபண்ட்ஸோட வேல்யூவேஷன் ஃபுல்லாக மிஸ்மேட்ச் ஆனதால பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அப்புறம் ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஒரு புது கைட்லைன் கொடுத்துருந்தாங்க.
இந்த மாதிரி இன்டர்னல் ப்ராக்டிஸ்லாம் இருக்கவே கூடாது பேங்க்ல அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பேங்க் வந்து இதோட புக்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் செக் பண்ணி ரீஅசஸ் பண்ணி பார்த்தப்ப நிறைய டிஸ்கிரிபன்சிஸ் பார்த்தாங்க. அதனால வந்து இந்த ஆயிரத்தி ஐநூற்றி இருபது கோடி வந்து ஒரு லாஸாக வந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆச்சு. இதுதான் இதோட முக்கியமான ரீசன் சடனாக ஃபாலோ ஆகிறதுக்கு. இந்த HEDGING ப்ராக்டிஸ் அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் முக்கியமாக வந்து ஸ்டாக் வந்து ஐம்பத்தி எட்டு சதவீதம் கீழே போயிருந்தாலும் ஆர்பிஐ என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாமே நடந்தாலும் லாஸ் இருந்தாலும் IndusInd பேங்கோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் ஸ்டேபிளாக இருக்குது, அதனால வந்து முதலீட்டாளர்கள் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மார்க்கெட் ரியாக்ஷன் வந்து ரொம்ப நெகட்டிவாக இருந்தது. ஸோ இப்போதைக்கு வந்து இந்த ஸ்டாக் வந்து ரொம்ப அண்டர் ப்ரெஷர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி பார்த்தா நம்மள மாதிரி இன்வெஸ்டர்ஸ் வந்து லாங் டேர்மாக இருந்தோம்னா வாங்கலாமா, ஏன்னா அவ்வளோ சீப் ஆயிடுச்சு ப்ரைஸ் அப்படின்னா நிச்சயமாக வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ப்ரைஸ் அந்த மெட்ரிக்ஸ்லாம் பார்த்தா ரொம்ப சீப்பாக தோணுது. ஆனால் இதோட ஃபண்டமெண்டல்ஸ் எடுத்து பார்த்தோம்னா என்ஐஎம், காசா எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் அறுபது சதவீதம் கிட்டத்தட்ட கீழே விழுந்திருக்கு. இதோட ஜிஎன்பிஏ, என்என்பிஎல்லாம் ஓரளவுக்கு டீசென்ட்டு தான் சொல்லலாம். புக் வேல்யூ ரொம்ப நல்லா இருக்கு, ஏன்னா வந்து கரண்ட் ப்ரைஸை விட அது ரொம்ப அதிகமாக இருக்கு. இபிஎஸ், ஆர்ஓஇ, ஆர்ஓசிஇ எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ இது மாதிரி எல்லா ஃபண்டமெண்டல்ஸும் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சாலும் இப்போதைக்கு இன்வெஸ்டர்ஸ் கான்ஃபிடன்ஸ், அதாவது முதலீட்டாளர்களுடைய நம்பிக்கை ரொம்ப மோசமாக ஷேக் ஆயிடுச்சு. அதனால இது வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு இன்னும் நிறைய டைம் எடுக்கும். ஸோ IndusInd bank இப்போதைக்கு வந்து ஒரு தற்காலிகமான மிகப்பெரிய சேலஞ்சை சந்திச்சிட்ருக்கு. ஆனால் அதோட ஃபண்டமெண்டல்ஸ் நம்ம நம்பர் படி பார்த்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுப்பேனா, எனக்கு வந்து கவலையே இல்லை அப்படிங்கிற இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தருணங்களை வந்து விடாமல் நிச்சயமாக பயன்படுத்திக்குவாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம போர்ட்ஃபோலியோ சைஸே ரொம்ப கம்மி, நிச்சயமாக ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிற இன்வெஸ்டர் நிச்சயமாக இதுலேருந்து விலகி இருக்கிறது தான் வந்து நல்லது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு நம்பிக்கை ஒரு ஒரு சதஞ்சிருச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். அதனால இன்னும் கூட இந்த ஸ்டாக் வந்து கீழே போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நம்மள மாதிரி சிறு முதலீட்டாளர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. முக்கியமாக உங்களுக்கு வந்து இல்லை எனக்கு ஆல்ரெடி இதில் ஹோல்டிங் இருக்குது அப்படின்னா யாராவது தெரிஞ்ச நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட போய் கேளுங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அவசரப்பட்டு விற்கவும் தேவையில்லை. அதே மாதிரி இல்லை என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நான் இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நீங்கள் விடாப்படியாக இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுடைய ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டியை பொறுத்தது. ஸோ அதனால் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க முடியும். நான் எப்போதும் சொல்கிறது, நம்ம நம்ம வந்து ஒரு இருபது கம்பெனி ஷேர் வச்சுருக்கோம்னா அதில் வந்து ஒவ்வொரு கம்பெனி ஷேரும் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே போகக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் ரிஸ்க் எடுக்கலாம். ஏன்னா ஒரு மூணு நாலு கம்பெனி பிரச்சனையானாலும் மிச்சம் பதினாறு பதினேழு கம்பெனி நம்மளோட முதலீட்டை காப்பாற்றிடும். IndusInd Bank பற்றிய இந்த வீடியோ உங்களுக்கு வந்து விஷயத்தை சொல்கிறதுக்கு தானே ஒழிய பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்கலாம் விற்கலாம் அப்படின்னு சொல்லி எந்த முடிவும் எடுக்காதீங்க. அதனால வந்து உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரெஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேளுங்க. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களோட கருத்துக்களை முக்கியமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி.